இந்த இடத்துல வந்து மக்கள் வந்து பள்ளிக்கூட மாணவர்கள் எல்லாருமே வந்து இந்த இடத்துல கையெழுத்துறதை நாங்கள் பார்க்குறோம்.
அங்கே சென்றடைய இருக்கின்றது. இந்த மண்ணிலே நடைபெற்ற அவலங்கள் உலகம் அறிந்த அந்த உண்மையை உறுதிப்படுத்துவதற்காக இந்த கையெழுத்தினை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம்.
உண்மையில் ஒரு உணர்வுபூர்வமான முறையில் இந்த இடத்துல கையெழுத்து விடினோம்.
வடகிழக்கு மாகாணத்திலும் மட்டுமல்ல, தென் மாகாணத்திலும் இந்த கையெழுத்துகள் பெறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எமது உறவுகளை நீங்களும் ஒரே ஒரு கையெழுத்தை இடுங்கள். நாங்கள் ஏதோ ஒன்றை கேட்கவில்லை. இந்த மண்ணிலே அவலங்கள் நடைபெற்றது, அதை நியாயப்படுத்தி நிற்கின்றோம். சர்வதேசத்துக்கு எடுத்து கூறுவதற்காக, சர்வதேசத்துக்கு உறுதிப்படுத்தி அடித்து கூறுவதற்காக தமிழ் மக்களுடைய உணர்வுகளை மீண்டும் ஒரு தடவை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் இந்த கையெழுத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். எமது உறவுகளை நீங்களும் ஒவ்வொரு கையெழுத்தும் இடுகின்ற கையெழுத்து.
இந்த கையெழுத்து வேட்டை நாடு பூராகவும் மக்களிடம் வேண்டப்படுகிறது. ஒரு நீதி கோரித்தான் இந்த கையெழுத்து வேட்டை இங்கே நடக்குது.
எமது உறவுகளை செம்மணியில் புதைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட எமது உறவுகளுக்கு நீதி வேண்டி கிழக்கு மாகாணம் எங்கும் இந்த கையெழுத்து பேரணி ஊடாக கையெழுத்தினை சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம். ஐநாவின் இந்த கூட்டத்தொடர் நடைபெற்று இருக்கும் இவ்வேளையில் இந்த கையெழுத்துக்கள் பெறப்பட்டு தீர்வினை தர வேண்டும், சர்வதேசம் நீதி வழங்க வேண்டும் என்பதற்காக வடகிழக்கு முழுவதும் இந்த கையெழுத்து போராட்டம் ஆரம்பமாகி அந்த அவலத்துக்கு நியாயமானதும் நேர்மையானதும் ஒரு தீர்வு பெற்றுத் தர வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும், இலங்கை அரசு எமக்கு ஒரு நீதியை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இங்கே இந்த கையெழுத்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் தவிர வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. இந்த கையெழுத்து பேரணியை யாழ் மண்ணிலே இருந்து ஆரம்பித்து நாடு முழுவதும் எமது சகோதர மொழி பேசுகின்றவர்கள் கூடி இந்த கையெழுத்தினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த மண்ணிலே நடைபெற்ற அவலங்கள் தெரியாது. இந்த ஊர்தியை பார்த்த உடனே இந்த ஊர்தியிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சவப்பெட்டி, அந்த சவப்பெட்டிக்கு மேல் கிடக்கின்ற அந்த சீருடை, பள்ளி மாணவியுடைய சீருடை, அதை பார்த்தவுடன் அவர்கள் தங்களுடைய வேதனையை வெளிக்காட்டி இங்கு கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். எனவே ஐநாவினுடைய கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் எங்களுடைய நியாயத்தை எமக்கு ஒரு நீதியான நேர்மையான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த கையெழுத்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணிலே நடைபெற்ற அவலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மாணவி கிரிசாந்தி முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தங்கை கிருசாந்தி கொடூரமான முறையில் அங்கே படுகொலை செய்யப்பட்டாள். பாலிய வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு புதைக்கப்பட்டாள். அவளில் ஆரம்பித்த இந்த செம்மணி நாங்கள் உங்களை வேண்டியிருக்கின்றோம். ஒரே ஒரு கையெழுத்தை வைங்கள். இந்த கையெழுத்தானது சர்வதேசம், சர்வதேச நாடுகள், இலங்கை அரசு எமக்கு ஒரு நியாயத்தை, நீதியை தர வேண்டும்.